இன்று அதிகாலை மூன்று முப்பது அளவில் ஈரானின் தலைநகர் டெஹ்ரான் உள்ளிட்ட பல பகுதிகளில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை மேற்கொள்ள ஆரம்பித்தது. எதிரிகளை முறியடிக்கும் நோக்கில் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்று அழைக்கப்பட்ட இந்த நடவடிக்கையின் முக்கிய இலக்கு ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் மையமாக அமைந்தது. ஈரானிய இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு படையின் தலைமையகம் உட்பட தலைநகர் டெஹ்ரானில் உள்ள பல முக்கிய இடங்கள் மற்றும் ராணுவ இலக்குகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. ஆரம்ப தாக்குதல்களுக்கு சில மணித்தியாலங்களுக்கு பின்னர் தலைநகர் டெஹ்ரானிலிருந்து சுமார் இருநூற்று இருபத்தைந்து கிலோமீட்டர் தெற்கேயுள்ள நட்சான் அணுசக்தி நிலையத்தில் பாரிய வெடிப்பு ஏற்பட்டது. நட்சான் நிலையம் மீது வான் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சர்வதேச அணுசக்தி கண்காணிப்பு நிறுவனம் உறுதிப்படுத்தியது. எனினும் அணுசக்தி நிலையத்தில் கதிர்வீச்சு அளவுகளில் அதிகரிப்பு ஏற்படவில்லை என ஈரானிய அதிகாரிகள் தமக்கு தெரிவித்ததாக சர்வதேச அணுசக்தி நிறுவனம் அறிவித்தது. தமது நோக்கங்கள் நிறைவேறும் வரை தொடர்ந்தும் தாக்குதல் நடத்துவதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.
המשטר האיראני רוצה להשמיד את מדינת ישראל. זוהי פעולת אין ברירה.
இஸ்ரேலை அழிக்க வேண்டும் என்பது ஈரானிய ஆட்சியாளர்களின் தேவையாக உள்ளது.
איום שמתהווה.
இது தொடர்ச்சியாக அச்சுறுத்தலுக்கு எதிரான கடைசி முயற்சியாகும்.
לא נוכל לאפשר נשק להשמדה המונית בידי משטר שמטרתו השמדתנו.
நம்மை அழிக்க விரும்பும் ஒரு அரசு பேரழிவு ஆயுதங்களை வைத்திருக்க முடியாது.
זו פעולה למען החיים שלנו, למען עתידנו ולמען עתיד ילדינו.
இது எமது உயிர் பாதுகாப்பிற்காக எடுத்த ஒரு நடவடிக்கை. எமது எதிர்காலம், எமது பிள்ளைகளின் எதிர்காலம் மற்றும் இஸ்ரேலின் எதிர்காலம் தொடர்பில் எடுத்த தீர்மானம்.
למדינת ישראל שמורה הזכות והחובה לפעול כדי להגן על אזרחיה, והיא תמשיך לעשות זאת.
எமது பாதுகாப்பிற்காக செயற்பட எமக்கு உரிமையும் பொறுப்பும் உள்ளது.
זו פעולה למען החיים שלנו.
எமது நாட்டின் பிரஜைகளுக்காக இது தொடர்ந்தும் இடம்பெறும்.
היא תמשיך לעשות זאת.
Last year, Iran fired three hundred ballistic missiles at Israel.
கடந்த ஆண்டு ஈரான் இஸ்ரேலுக்குள் முன்னூறு ballistic ஏவுகணைகளை ஏவியது.
Each of these missiles carries a ton of explosives, threatens the lives of hundreds of people.
ஏவுகணைகள் ஒவ்வொன்றும் பல ton வெடிபொருட்களை கொண்டுள்ளன. இப்போது ஈரான் மூன்று ஆண்டுகளுக்கு பத்தாயிரம் ballistic ஏவுகணைகளை உற்பத்தி செய்ய தயாராகி வருகின்றது.
Soon, those missiles will carry a nuclear warhead, threatening the lives not of hundreds, but of millions.
இது மில்லியன் கணக்கான மக்களின் உயிருக்கு அச்சுறுத்தலாக உள்ளது. இந்த முன்னோடி இல்லாத நடவடிக்கைகளின் குறிக்கோள் ஈரானின் அணுசக்தி கட்டமைப்பை தாக்குவதாகும்.
Iran is gearing up to produce ten thousands of those ballistic missiles within three years.
ஈரானின் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை தொழிற்சாலைகளை தாக்குவது, ஈரானின் அணுசக்தி திறன்களை அழிப்பது.
Now just imagine, imagine ten thousand tons of T N T if and many others we rolled back burned this generations and secured our common future.
எமது இலக்குகளை அடையும் வரை இந்த நடவடிக்கை தொடரும். எமது தலைக்கு மேலே உள்ள அச்சுறுத்தல் நீக்கப்படும் வரை இது தொடரும்.
இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களில் இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு படையின் மத்திய கட்டளை தளபதி ஹுசைன் சலாமி மற்றும் ஈரானிய ராணுவத்தின் தலைமை தளபதி முகமது பகேரியும் கொல்லப்பட்டனர். பகேரி அந்நாட்டின் மிக உயர் பதவியில் உள்ள ராணுவ அதிகாரியாக கருதப்படுகின்றார். இந்த தாக்குதல்களில் ஈரானின் அணுசக்தி திட்டத்தில் ஈடுபட்டுள்ள விஞ்ஞானிகள் உட்பட ஆறு அணு விஞ்ஞானிகளும் கொல்லப்பட்டனர். இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு படையுடன் இணைந்த தஸ்னிம் செய்தி நிறுவனம் அவர்களில் ஐவரின் பெயர்களை உறுதிப்படுத்தியது.
இஸ்ரேலிய தாக்குதல்களில் ஈரானின் அணுசக்தி அமைப்பின் முன்னாள் தலைவர் ஃபெரிடூன் அப்பாசி, அணுசக்தி திட்ட அதிகாரி முகமது மஹ்தி டெஹ்ரானி, ஷாஹித் பெஹிஷ்டி பல்கலைக்கழகத்தின் அணுசக்தி பொறியியல் தலைவர் அப்துல் ஹமீத் மினூச்சர், அதே பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் அகமது ரெசா சால்பகாரி மற்றும் பேராசிரியர் அமீர் ஹுசைன் ஃபக்கி ஆகியோரும் கொல்லப்பட்டனர். ஈரானிய சிரேஷ்ட ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அல் கமேனியின் சிரேஷ்ட ஆலோசகர் அலி ஷம்கானியும் பலத்த காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முப்பத்தைந்து குழந்தைகள் மற்றும் பெண்கள் உட்பட ஐம்பது ஈரானியர்களும் காயமடைந்துள்ளனர். தாக்குதல்களுக்கு பதிலளித்த ஈரானின் சிரேஷ்ட ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அல் கமேனி தமது நாட்டின் மீது தாக்குதல் மேற்கொண்ட இஸ்ரேலை பழிவாங்குவதாக கூறினார். இந்த தாக்குதல்கள் இஸ்ரேலின் கொடூரமான தன்மையை பிரதிபலிப்பதாக அவர் தெரிவித்தார். ஈரானின் எச்சரிக்கைகளை எதிர்கொண்டு பதில் தாக்குதல் நடத்தப்படுமா என்ற அச்சத்தில் இஸ்ரேல் இன்று பிற்பகல் அவசர கால நிலையை அறிவித்தது. ஈரானின் திட்டமிடப்பட்ட அணுசக்தி திட்டம் குறித்து ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பல சுற்று சர்ச்சைக்குரிய பேச்சுவார்த்தைகளின் பின்னர் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இதற்கமைய இஸ்ரேல் தனது நாட்டின் மீது மேற்கொண்ட தாக்குதலுக்கு அமெரிக்கா பொறுப்பு கூற வேண்டும் என ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது. ஐக்கிய நாடுகளின் சாசனத்தின் கீழ் இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பதிலளிக்க தனது நாட்டுக்கு சட்டப்பூர்வ உரிமை இருப்பதாக ஈரான் தெரிவித்துள்ளது. எதிர்காலத்தில் ஏற்படும் எந்தவொரு அழிவுகரமான நிகழ்வுகளுக்கும் இஸ்ரேலும் அதன் ஆதரவு நாடுகளும் பொறுப்பு கூற வேண்டும் எனவும் ஈரான் மேலும் கூறியுள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்கோ ரூபியோ ஈரானின் அறிக்கைக்கு பதிலளித்துள்ளதுடன் தாக்குதல்களுடன் தமது நாட்டுக்கு எவ்வித தொடர்பும் இல்லை எனவும் கூறியுள்ளார். இதேவேளை ஈரான் இன்று பிற்பகல் இஸ்ரேல் மீது பதில் தாக்குதல் மேற்கொள்ள ஆரம்பித்தது. இஸ்ரேலை இலக்கு வைத்து ஈரான் சுமார் நூறு ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதுவரை சேத விவரங்கள் அறிவிக்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இஸ்ரேல், ஈரான், ஈராக், ஜோர்தான் தமது வான்வெளிகளை மூடியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பயணிகளின் பாதுகாப்பிற்காக இஸ்ரேல் மற்றும் ஈரானிய வான்வெளியை தவிர்க்க விமான நிறுவனங்கள் கடுமையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தனது ஐரோப்பிய விமான பயண அட்டவணைகளில் தற்காலிக மாற்றங்களை மேற்கொண்டுள்ளது. இதற்கமைய ஐரோப்பிய நாடுகளுக்கான விமான பயண நேரம் அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் சேவை உதவியையும் கோரியுள்ளது. இதேவேளை இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. தற்போதைய சூழ்நிலையினால் இஸ்ரேலுக்கு வருகை தரும் மற்றும் அங்கிருந்து புறப்படும் இலங்கையர்கள் மறு அறிவிப்பு வரும் வரை பயணங்களை தாமதப்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் எதிர்த்தரப்பினரால் ஏவப்படும் ஏவுகணைகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள பாதுகாப்பான இடங்களில் தங்குமாறும் இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களுக்கு தூதரகம் அறிவித்துள்ளது. தமது அலுவலக அதிகாரிகளை இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ள முடியும் எனவும் தூதரகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஈரான் இஸ்ரேல் தாக்குதல்களை தொடர்ந்து உலகளாவிய மசகு எண்ணெய் விலை வரலாறு காணாத அளவு அதிகரித்துள்ளது.
இன்று சுமார் பத்து சதவீதம் விலை உயர்வு ஏற்பட்டுள்ளதாகவும் பல மாதங்களின் பின்னர் மசகு எண்ணெய் விலை ஒரே நேரத்தில் அதிகரித்திருப்பது இதுவே முதல் தடவை எனவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை பிரெண்ட் சந்தையில் ஒரு பீப்பாய் மசகு எண்ணெய் ஐந்து தசம் இரண்டு ஒன்பது அமெரிக்க டாலர்களால் அதிகரித்துள்ளது.